நான் சொன்னால் இவர் மூலியமா தான் நான் சூப்பரா இருக்கா? எதிர்பார்த்து நீங்கள் அப்படி நாங்க செய்வோம்.
ஆ, நான் எதிர்பார்க்கல.
இருபது முப்பது வருஷம் அனுபவம் இருக்கும் அதுப்பா.
ஓ, இருபது அச்சுவேலி யாழ்ப்பாணம் டேர்ன் ஓடினாங்க.
முப்பது வருஷம் அனுபவம். இது இந்த பஸ்லயோ
ஓ, வீடு வீடு
வேற லெவல். யாழ்ப்பாணத்துல இப்படி வாகனம் செய்திருப்பான் நம்பிக்கை. ஓ சீருது சீருது சீருது. ரைட், சரியா?
ஓ
வணக்கம் எல்லாருக்கும். இன்னும் ஒரு காணொலியில சந்திக்கிறோம். இப்ப வந்து வேன் எடுத்துட்டோம். ராசாத்தி வந்து கைக்கு வந்துட்டு ஓடி திரிஞ்சு கொண்டிருக்கிறோம். அதோட வந்து கணக்க வேலைகள் எல்லாம் செய்திருக்கு, செய்ய இருக்கு. செய்து முடிச்சது வந்து இந்த இன்டீரியர் மட்டும்தான்.
செய்ய இருக்கு
அதுக்கு அடுத்ததா வந்து கணக்கு உள்ளுக்குள்ள வந்து கணக்க வேலைகள் செய்ய இருக்கு. அதுக்கான ஒரு பயணங்கள் வந்து இங்க யாழ்ப்பாணத்துல இருக்கு. முதலாவதா இங்கதான் செய்யணும். அதுக்கு பிறகுதான் வெளி மாவட்டத்துக்கு வந்து கொண்டு போக வேண்டி இருக்கு. இப்ப முதலாவதா கராச்சிக்கு கொண்டு போக போறோம். வெளியில எடுத்த உடனே கராச்சிக்கு கொண்டு போக போறோம். எங்கிட்ட சித்தப்பா ஒரு ஆள் வந்து பஸ் ஓடுறேன், அச்சுவேலி யாழ்ப்பாணம் டேர்ன் ஓடுறார். அப்போ அவருக்கு வந்து அந்த மெக்கானிக்கல் சம்பந்தமான இதுகள் கொஞ்சம் கூட இருக்கிறபடியா வந்து இப்போ அவர் மூலியமாக தான் போக போகிறோம். ஏன்னா வந்து தெரியாத ஆட்கள் நேரடியாக கொண்டே விடுறதை விட தெரிஞ்சாக்கள் மூலியமாக போயக்க வந்து கொஞ்சம் வேலைக்கு வந்து வேலைகள் நடக்கக்கூடியதை உணரக்கூடிய மாதிரி இருந்தது. இப்போ அவரை சந்திக்கத்தான் வந்து நாங்கள் போகிறோம். போயிட்டு அவரோட போயிட்டு மெ என்னென்ன மெக்கானிக் வேலை செய்ய இருக்கு என்ற சம்மந்தமாக வந்து காய்ச்சிட்டு அவரையும் ஏற்றி கொண்டு போக போகிறோம். இப்போ அதுதான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. அதோட எங்களோட சித்தப்பாக்கள் எங்களோட சொந்தங்கள் பந்தங்களையும் வந்து இப்படியான சந்தர்ப்பங்கள்லாம் அறிமுகப்படுத்தியலும் அப்போ நானும் அறிமுகப்படுத்தி வைக்கிறேன். அவர்கிட்டையும் வந்து கேட்போம் என்ன மாதிரி நாங்கள் இதை செய்திருக்கிறோம் என்ற வந்து அவற்றை உணர்வும் வந்து என்ன மாதிரி இருக்குதுன்ற வந்து அறிஞ்சு கொள்வோம். என்ன உங்களுக்கு என்ன மாதிரி இருக்கு?
எங்களுக்கு நடந்தெல்லாம் தெரியலாம். நீங்க ஓட ஓட நீங்க ஓட ஓட நானும் சரி பின்னுக்கெல்லாம் போயிட்டு வந்தோம் நாங்க.
அதான் ஆஹ் ஓடி திரிஞ்சு விளையாடுவீங்க என்ன
மற்றது இப்ப அதிர் இந்த அதிர்வுகள் இருக்கு மண்ணு ஜோதிச்ச நாங்கள் இப்ப வைப்ரேட் ஆகும் எதுவுமே இல்லை.
பெரிய பெரிய அதிர்வுகள் இல்லை. மற்றது வந்து உலாஞ்சையில ஆஹ் முதல் இருந்ததை விட இப்போ கொஞ்சம் வெயிட் போட்டோன்னு நல்லா ஓடுற மாதிரி ஒரு உணர்வா இருக்கு எனக்கு.
ம் சரி.
நல்லா இருக்கு. என்ன இந்த வெக்கைக்கு தான் நாங்கள் ஒன்று செய்யணும். ஏசியும் அது தயாராகி கொண்டிருக்கு.
வேனுக்கு இருக்கிற மாதிரியே இல்ல, வேன்ல போற
வேனுக்குள்ள இருக்கிற மாதிரி இல்லை.
ஓ
மாதிரி ஒரு ஃபீல் இல்ல.
இப்போ பின்னால ஓடிக்கொண்டிருக்கே பின்னால சமையல் பொரியல் எல்லாம் நடக்கும்.
இதை தாண்டி நம்ம சொன்னா அந்த உணர்வு இல்லை.
கொஞ்சம் கொஞ்ச நாள் அதான் கொஞ்ச நாள்ல நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
எல்லாம் நடக்குது, இனி நடக்க அப்ப விட்டி அடிக்க.
நான் சொன்னால் இவர் மூலியமா தான் நாங்கள் இப்போ அடுத்த கராச்சி வேலையில் வந்து செய்ய போறோம். எப்படி இருக்கு ஒருக்கா பாருங்க. இந்த முதல் முதலா நீங்க எல்லாம் பாக்குறீங்க. இறங்குடா. யூடியூப்ல பார்த்ததை விட இப்ப நீங்க நேர ஏறி பார்த்தா தான் தெரியும். ஏறி பாருங்க. வாடா இதாலவா என்ன எப்படி மற்ற மைக்கே கூட ஆள்கிட்ட எப்படி இருக்கு?
முதல் நிக்கல.
இல்ல நிக்கலாம். அவரு
சரி, இது பின்ன
ஏறு சூப்பரா இருக்கா? எதிர்பார்த்து நீங்கள் அப்படி நாங்க செய்வோம்.
ஆ, நான் எதிர்பார்க்கல.
மேலே இந்த இதுகள் எல்லாம் திறந்து பாருங்க. இதெல்லாம் ஃப்ளைட் ஃப்ளைட் மாடல் லொக்கு.
நல்லா
அந்த திருப்புற ஒரு ரவுண்ட் ரவுண்ட் அடிங்க ரொட்டேஷன், அவ்வளோதான்.
ஆஹா
அதுக்குள்ள
நல்லா இருக்கு.
இப்போ இதே வந்து இந்த இந்த இது இருக்குல்ல, இதை அப்படியே கலட்டி இதில் வச்சா இது இப்படி பெட்டா வந்துடும்.
ஆ பெட்டா வரும். ஆ ரைட் ரைட்.
இது கிழங்கட சாமான்கள் வைக்கிற மாதிரி.
ஆ
என்ன என்ன சொல்லுதுடா? என்ன சொல்லுது?
நேற்று தான் பார்த்தேன் நான் வீடியோ.
டேட்டு தான், டேட்டு தான் முடிவடைந்தது.
ஆ இவற்றை வீடியோ.
ஒரு ஒரு இதா வந்து இது வந்து மேசை உண்டு, இதை இறக்கலாம், மேசையா இறக்கலாம்.
ஆஹா ஆ
அதுக்குள்ள கபோர்டுகள்
ம் சப்போர்ட்டுக்கும்.
ஏன்னா ஃபுல்லாக முடிஞ்ச அப்புறம் அந்த லைட்டுகள் எல்லாம் போட்டு இதுல எல்லாம் கேர்டின் எல்லாம் பெறும்.
ம்
அப்படி கணக்கு திட்டங்கள் எல்லாம் இருக்கு.
இருக்கு.
எங்க நேரங்கள்லாம் போய்கொண்டிருக்கு. இப்போ முக்கியமா இந்த கராஜ் வேலை கொஞ்சம் அந்த நோசல்ஸ் பார்க்கணும், பெல்ட்டுகள் மாற்றணும், அதுகளில் தான் ஒரு வார்த்தை அப்படி ஒன்றும் பார்க்கல, எடுத்தா பார்க்கணும்.
ஃபேன் பெல்ட்டு அப்படியே ஒரு ரியல் தண்ணி பார்க்குற நீங்களே ரேடியேட்டர்.
அது அது பார்க்கறதுக்கு தான் உங்களை கூட்டி வந்துக்கிறோம்.
ஓ ரேடியேட்டர்கள் தண்ணிகள் பார்க்கணும்.
ம் அப்படி ஒரு இடம்
ம் லைட்டுகள் கொடுத்தா நல்லா இருக்கும். இப்போ நான் நிற்கக்கூடிய அளவுக்கு இருக்கு.
அதான் இன்னும் இதுக்குள்ள நடந்துருக்கலாம்.
ஆ அது இதுக்கெல்லாம் நிற்கலாது.
ஹைரூப் தானே இது, மற்ற டொல்பின் இல்லை தான், ஹைரூப் தானே.
ஆ அதான் இருப்பு தான்.
பரவாயில்ல.
ம்
இந்த இவன் தான் நிக்கல.
நானும் ஓரளவு ஓகே, லைட்டா குனிஞ்சா சரி.
ஆ
என்ன என்ன சொல்லுது? நீ சொல்றா? என்னது சொல்ற?
சொல்ல வார்த்தை இல்லை.
வார்த்தை இல்லை, சொல்ல வார்த்தை இல்லை. அடுத்த சொந்த பந்தங்கள் பாக்குறதுக்கு தயாராக இந்த ஒழுங்கை கிளியருக்கு முடியலாம இருக்கு.
நல்லா இருக்கு.
இதுகளுக்குள்ள எல்லாம் ஒவ்வொரு ஒரு எங்களோட ஸ்டோரேஜ் மாதிரி இந்த இதுகளெல்லாம் எடுக்கலாம், இதுகளெல்லாம் திரிஞ்சு எடுக்கலாம், திருப்பி எடுத்து.
ம் ஆல்ரைட். ஆ நல்லா செய்திருக்கிறாரு.
ம் இது வந்து மேனிப்பேர ஒரு இடத்துல செய்தாலும் நல்ல வேலைக்காரர், நல்ல மினக்கட்டு செய்திருக்கிறார்.
எவ்வளோ எங்கே? ஆ
இப்போ இதெல்லாம் வந்து தனி ஒரு ஒரு ஷீட் தான். இதை வளைக்கிறதுக்கு ஒன்றரை நாள் தேவை.
ஓ
அப்படி எடுத்து வளைச்சி கிளச்சி எல்லாம் கணக்கு இதுகள் செய்து ம் நீட்டான வேலை.
ஆ இது வளைச்சு. ஓ ம் நல்லா நீட்டாக செய்துக்கிறாரு. நல்ல வேலை.
இன்னும் விட்டா இன்னும் கணக்கு செய்து தருவார், எங்களுக்கு நேரம் காணாது.
ம் இனி நல்ல லைட்டுகள் போட வடிவாக இருக்கும்.
அதான். ம் சரி, இப்போ கராஜுக்கு அப்படியே போவோம். என்ன
சரி போவோமா?
எடுக்க விட இல்லை, இது அப்ப வரையக்க விட்டதுதான்.
இல்லை இல்லையே. போட
ஆனா இறங்கி இருக்கான் நம்பிக்கை. ஓ சீருது சீருது சீருது.
தண்ணிக்கு
தண்ணி நிக்குது என்ன
ஃபேன் பெல்ட்டாலாம் அது கொதிக்கு.
இப்போதைக்கு தானே. இந்த பெல்ட் ஒன்று மாற்றணும்,
சரியான லூஸ் பெல்ட்.
எல்லாம் மாற்றுவோம், மாற்றிட்டு போவோம்.
ம் ஃபேன் பெல்ட் முக்கியம் மாற்றணும்.
சரி ஓகே. இந்த மாதிரி மெக்கானிக்கல் அறிவுகள் எனக்கு ஒன்றுமே இல்லை, அதனால தான் எடுக்கிறேன்.
அதெல்லாம் இன்ஜினை பாதுகாக்கிறது. ஃபேன் பெல்ட்டுகள் தண்ணிகள் கூலாயினா தான் இன்ஜின் கீட்டேறாமல் இருக்கும்.
ம் ரைட் ரைட் ரைட். ம் ம் ம்
ம் இவ்வளோ டக்குண்டு இன்ஜின் கெட்டுகள் படிக்க பார்க்கும். ஃபேன் பெல்ட் லூசண்டா gasket.
right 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 okay okay.
ஆ ஆ
இல்லை நீங்க நடந்து தெரியக்கூடிய மாதிரி இருக்காங்க.
வீடு பஸ் இல்ல வேண்டி வீடு
இது வீடு வீடு
சமைக்கிற சாமான் எல்லாம் வரும். எப்படி இருக்கு? வீடுதான் வீடுதான் எங்களுடைய வீடு. இதை இதை எப்படி இங்கே செட் மாதிரி வரும். இது இதுல உங்களோட உடுப்புகள் வைக்கிறது, இந்த மேல சாமான்கள் வைக்கலாம். திருப்பினா மேல திறவா அதுகளுக்கு எல்லாம் சாமான்கள் வைக்கலாம். நீங்க எல்லாம் நிக்க முடிய மாதிரி இருக்கு பாருங்க.
எங்களுக்கெல்லாம் காவட், நல்ல காவட் தான் அடிச்சிருக்காங்க. நல்ல காவட்.
சரி, போயிட்டு வாங்க. இப்ப வலிக்கிட்டோம். இப்ப இவருக்கு வந்து பல வருஷ அனுபவம். எத்தனை ஒரு இருபது முப்பது வருஷம் அனுபவம் இருக்கும் அதுலப்பா.
ஓ, இது
முப்பது வருஷ அனுபவம். என்ன மாதிரி இருக்கு பாடம்?
ஆ நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. முதல்ல எல்லாம் வந்து வேண்டின உடனே ஒரு கொண்டு வந்து காட்டினா என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு பாருங்க ஒன்று சொல்லிக்க உடனே சொன்னவர் இதான் இதான் பிரச்சனைன்னு சொல்லிட்டு இந்த பஸ்ஸுகளில் தான் முதல்ல அந்த ஸ்கூல் சர்வீஸ் எல்லாம் போடுறதாம். ஏன்னா அவ்வளவு அந்த சீட்ஸ் வரும், பதினாலு சீட்ஸ் சண்டைக்கு வந்து கணக்கு பேரை ஏற்றி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. இந்த டொல்ஃபில எல்லாம் வந்து டுவெல் பர்பஸ் வந்து அந்த என்ன ரெண்டு சீட்டு இதெல்லாம் வரும், ரெண்டு பர்பஸுக்கும் ஏற்றலாம்.
அச்சு
என்ன
அச்சுவேலி யாழ்ப்பாணம் டேர்ன் ஓடினாங்க.
இது இந்த பஸ்லயும் இந்த பஸ்ல கச்சேரி யாழ்ப்பாணம் அச்சுவேலி யாழ்ப்பாணம் பாத்தீங்களா?
ஓ, அச்சுவேலி அச்சுவேலி யாழ்ப்பாணம் டேர்ன் ஓடினாங்க.
ஆஹ் சரியா, அப்ப பரவாயில்ல.
பரத்துறையிலும் ஓடினது. ம்.
நாங்கள் இலங்கை பூரா ஒரு டேர்னோட போறோம். இதுல வந்து கண்ணநாள் வந்து நாங்கள் காற்று பார்க்கல, எடுக்க இதுல காற்று குறைஞ்சிருந்து அடிச்சு நாங்கள் இப்போ எல்லாத்தையும் காற்றை பார்த்துட்டு அப்படியே போக மாட்டோம். அச்சுவேலி காற்று இருக்கா தானே, அச்சுவேலி மட்டும் போக வேண்டியிருக்கு. ஏண்டா சித்தப்பா அங்கே தான் செய்கிறவர், வளமையாக செய்கிற இடத்தெல்லாம் செய்ய வேண்டியிருக்கு. மற்ற இதுகளுக்கெல்லாம் வந்து லொக்குகள் எல்லாம் போட போடுவோங்க, வாரம் இனித்தான் போடணும். காற்று குறைஞ்சா இருந்த ஏய் நாற்பத்தஞ்சு நாளுக்கிட்ட ஒரு இடத்துல நின்றது. கராஜுக்கு வந்து நாங்கள் எங்களோட வாகனத்தை ஓடி பார்க்க கொண்டு போயிட்டோம். இந்த மாதிரி பழைய வாகனங்கள்லாம் விற்பனைக்கு போட்டிக்கணும். வந்துட்டு ஓடி பார்த்துட்டு வந்துட்டார். சில சில வேலைகள் வந்து செய்யணும்.
ஒண்ணுங்க.
தானா இன்ஜின் என்ன சொன்னது வாகனம்?
இன்ஜின் பரவாயில்ல, சைக்கிளில் மாதிரி சட்டங்கள் எல்லாம் கூட.
இன்ஜின் பரவாயில்ல. ஆ ரைட்.
வேற பக்கம் கலக்கலாம்.
அங்கே ஹரிச்சின்னு வந்து இதில் ரியோவில் ஐஸ்கிரீம் குடிச்சிட்டு அப்படியே போக போகிறோம். என்ன ம் மலைக்கு ஐஸ்கிரீம். வாகன விற்பனையாளர்கள்ட்ட வந்துக்கிறோம். எப்படி இருக்கு வாகனம்? உள்ள ஏறி பார்த்து சொல்லுங்க. உள்ள ஏறணும் வழி. ஆ வேறு லெவல். யாழ்ப்பாணத்தில் இப்படி வாகனம் செய்திருப்பான்.
நாங்களே செஞ்சல
இதில் லைட்டுகள் எல்லாம் போட்டால் தான் அந்த ஒரு ஃபினிஷிங் கொண்டு வரும்.
பேப்பர்லாம் இல்ல
இது இதுக்கு மேலே ஒரு போட்டு ஒன்று வச்சுக்கிறேன் நான். ஒயிட் ஓ ஒயிட் போர்டு ஒன்றால் ஃபினிஷ் பண்ணிட்டு தான் அதுக்கு மேலே பேப்பர் போட்டு. இதெல்லாம் டேபிள், இதெல்லாம் கலட்டினா டேபிள்.
பேப்பர்
இந்த இது இது இந்த கண்ணாடிக்கு போட்டிருக்கு அது டேபிள். டேபிள் ஆக்குறேன். பின்னாலேயும் டேபிள், அதெல்லாம் டேபிள், அதெல்லாம் டேபிள்.
இந்த மேல் மா இதெல்லாம்
சிஸ்டம் ஃபுல் சிஸ்டம்.
அது இப்படி கட்டில போடுறோம்.
இதில் கேட்டுன்னு எல்லாம் வரும். இனி
இதை தூக்கி இப்படி போட்டா கட்டில்.
இதில் இதில் ஒரு
இல்ல இது என்ன அப்படி தூக்கி இங்க வச்சுட்டு கட்டில். அதுல நான் இதுல கையால இதுல வச்சு நான் அளவு
இப்போ இதை வந்து இப்போ நடுவில் விட்டால் அது கட்டிலாம் மாறிடும். கலட்டி அதுக்குள்ள வைக்கிறேன் சிஸ்டங்கள்.
ஃபிட் பண்ணக்கூடிய
எப்படி இருக்கு வாகனம்? சொல்லி வேலை இல்லை. இங்கே திருமால ஆக்களை வச்சு முடிச்சிருக்கிறோம். ஆனால் இன்னும் திட்டம் இருக்கு. ஒருத்தருக்கும் காட்டல. இதெல்லாம் முடிஞ்ச பிறகு லைட்டெல்லாம் போட்டுனா அப்புறம் தான் காட்டுவோம்ன்றதை. இப்போ என்னன்னா ஓ அதான் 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 என்ன செய்யறது.
ம் இது இதுக்கு வருது அந்த
அது எல்லாம் எல்லாம் ஃபுல் ஃபுல் எல்லா லேட்டஸ்ட் எல்லாமே வந்து ஆ மேலே மாமல்ட ஃபினிஷ் தான் கொஞ்சம் வளைஞ்சபடியாக இதாக போயிட்டு.
வெளியில பெயிண்ட் அடிக்கணும்.
இப்போ கராஜ்கார அண்ணையோட காய்ச்சது அவர் சொன்ன விஷயம் வந்து பெருசாக இதுக்கு பெரிய வேலையை ஒன்றும் இல்லை. அந்த ஸ்டியரிங் இருக்குது தானே, அந்த ஸ்டியரிங் வந்து நல்ல ஸ்டியரிங். இப்போ நாங்கள் இதில் பிளே இருக்கிறபடியாக தான் வந்து எங்களுக்கு அந்த ஓடுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னு சொன்னவர். அந்த பிளேயை வந்து எங்களுக்கு பார்த்து தரக்கூடிய மாதிரி இருக்குமென்னு சொன்னவர். அதோட இப்போ எனக்கு ஒரு யோசனை ஒன்று இருந்தது, இதை கொண்டு போவோம் அங்காள பக்கம் கொண்டு போய் ஸ்டியரிங், இந்த ஸ்டியரிங் என்னது எலக்ட்ரானிக்கல் பவர் ஸ்டியரிங் வந்து செய்ய மாட்டேருந்தது. ஆனால் பவர் ஸ்டியரிங் செய்தாலும் வந்து அதுக்கு கணக்கு மெயின்டெனன்ஸ் இருக்குமா, அந்த ஆயில் பார்க்கணும் அப்படி இப்படின்னு. அந்த மெயின் இந்த மெனுவல் ஸ்டியரிங்ன்றக்கு வந்து ஒரு மெயின்டெனன்ஸும் பெருசாக பார்க்க தேவையில்லை என்ற மாதிரி சொன்னவர். அதனால் பார்ப்போம், நாளைக்கு நாங்கள் கராஜையை கொண்டே விடுவோம். திருப்ப நாளைக்கு இப்படி ஏழு மணிக்கு எங்களை வேற சொல்லியிருக்கிறார், நாளைக்கு கொண்டே விடுவோம். விட்டுட்டு அதை செய்துட்டு யாழ்ப்பாணத்தில் நாங்கள் கொஞ்ச நாள் ஓடி திரிஞ்சு பார்ப்போம். ஓடி திரிஞ்சு பார்த்தா பிறகு எங்களுக்கு அது சரியாக இருக்குமெண்டா வந்து அதே அப்படியோ தொடர்ந்து பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்குமென்னு சொன்னது. மற்றது இங்கே என்ன பிரச்சனைண்டா வந்து கூடுதலாக இங்கால வடமாகாணத்துக்கு இங்கால வரைக்கும் வந்து எல்லாருமே வந்து இந்த டொயாட்டோ வாகனங்கள்லாம் வச்சிருக்கணும். கூடுதலாக இந்த நிசான் வாகனங்களை பெருசாக ஆக்கள் விரும்புறையில, ஆனால் நிற்குது பெரிய. இப்போ என்னன்னு சொல்கிற புதுசாக வந்த லேட்டஸ்டான வாகனங்கள் வந்து நிசானில் இருக்குது. பழைய பெரிய நிசான் வாகனங்கள் வந்து பெருசாக ஒருத்தரும் பாவிக்கிறதில்ல. அதனால பார்ட்ஸுகள் எடுக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. இப்போ புதுசா ஆட்கள் பாவிச்சு கொண்டிருக்க அந்த வாகனத்துக்கு பார்ட்ஸுகள் தேவை வேண்டாம் தானே, அவையிலும் இறக்குமதி செய்யணும். அதனால பார்ட்ஸுகள் கொஞ்சம் பிரச்சனையா இருக்குமென்னு நினைக்கிறேன். பார்ப்போம், நாளைக்கு நாங்கள் ஒயில் மாற்றி இந்த பிரேக்குகள் பார்த்து மற்ற இந்த ஸ்டியரிங் பார்க்குற பெரிய வேலை ஒன்று இருக்கும். நான் நினைக்கிறேன் நாளைக்கு முழுக்களுமே வந்து கராஜில் நாங்கள் இருக்கணும்னு நினைக்கிறேன். மற்றது என்ன பிரச்சனைன்னா வந்து இந்த மாதிரி வாகனங்கள், இந்த பழைய மாடல் வாகனங்கள் இருக்குதானே, அது எல்லாருமே வந்து செய்ய மாட்டோம். இங்கே எக்கச்சக்க கராஜுகள் எல்லாமே இருக்கு. நீங்க கேட்கலாம் வந்து என் யாழ்ப்பாணம் டவுனுக்குள்ள கராஜ் இல்லையாண்டு, ஆனால் இருக்கு. ஆனால் அவையில் வந்து நான் முதல் வேண்டின உடனே வந்து இந்த பிரேக்குகள் காட்டுறதுக்கெல்லாம் கொண்டே காட்ட, இப்போ ஒரு வேலைக்கு போனோம்டா வந்து தம்பி ஒரு அடுத்த கிழமை ஒன்றாங்க அடுத்த கிழமை ஒன்றாங்க கொண்டு இப்போ அவைகளுக்கு ஏற்கனவே புது மாடல் வாகனங்கள் இருக்கும். அப்போ இதை செய்யறதுக்கு வந்து பஞ்சு பெட்டி கொண்டு போனோம். அதே மாதிரி எல்லாருமே வந்து இதை செய்ய மாட்டேனோம். ஒரு சில கராஜ்காரன் செய்வினோம். இப்போ இவையில் நாங்கள் போய் பார்த்துட்டு வந்தோம் தானே, அவையில் வந்து காலாகாலமாக இப்படியான பழைய மாடல் வாகனங்கள் செய்து கொண்டு வருவினோம். அப்போ அவையிலும் செய்யறதுக்கு விருப்பம். இப்போ நான் அவைகள்ட்ட சொன்னேன், அண்ணா எடுத்த உடனே வந்து உடனே இந்த நிசான நுழைஞ்சால ஒரு மாதிரி சொல்லிட்டாவிட்ட, தம்பி ஒன்றுக்கும் யோசிக்காங்க, திறம் இன்ஜின் ஒன்றுக்கும் யோசிக்காங்க, இழுத்து நல்லா வேலை செய்யும், நீங்கள் செய்யுங்க, எல்லாம் செய்தால் வந்து தரமாக வருமென்றவ. அப்போ நாளையிலேருந்து இந்த கராஜ் வேலையில் தொடங்க போகிறோம். கராஜ் வேலை தொடங்கினா பிறகு கட்டாயமே ஒரு கண்டிக்கு போக வேண்டிய ஒரு இது ஒன்று இருக்கு. ஏன் கண்டி கண்டி கண்டின்னு சொல்கிறேன்னா வந்து கண்டியில் தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர் இருக்கிறார், முன்சி பண்ண நண்பர். அவர் வந்து அவருக்கு தெரிஞ்ச அவர் வாகனங்கள் கையாளுறவர். அப்போ அவருக்கு தெரிஞ்ச ஆட்களை வச்சு கொஞ்சம் விஷயங்கள் வந்து செய்ய வேண்டியிருக்கு. ஏன்னா கண்டிக்கு போகிறோன்னா வந்து இங்கே ஒரு பொருள் தேடி எடுக்கிறேன்னா வந்து இங்கே கிடைக்குது இல்லை. அந்த பொருளை ஆர்டர் பண்ணணும்னா அங்கே போயிட்டு நாலஞ்சு நாள் ஆகுது. அந்த நேரங்கள் அப்புறம் இதை கொண்டு வந்து சில வேளை பொருந்தாமல் இருந்தால் திருப்ப அதை அனுப்பி அதெல்லாம் வந்து சரியான ஒரு கரைச்சலாக இருக்கும். இப்போ நாங்கள் நேரவே எங்களோட வாகனத்தை கொண்டு போட்டோம்னா வந்து அதுக்கான பார்ட்ஸுகளை வந்து உடனே எடுத்து உடனே வந்து போட்டு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அங்காள பகுதிகளில் தாராளமாகவே வந்து இந்த வாகனங்களுக்கான பார்ட்ஸுகள் எல்லாமே இருக்குது. ஏன்னா கூடுதலாக அங்காள பகுதியில் இந்த வாகனங்கள்லாம் ஓடி திரியுது. அந்த காரணத்தினால தான் நான் கண்டிக்கு போகணுன்றேன். மிச்சம் எல்லாமே வந்து இங்கே செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். பொருள் பார்ட்ஸ் இல்லை, அதுதான் பெரிய பிரச்சனை. அப்போ அதுக்காண்டி தான் நாங்கள் போக வேண்டியிருக்கு. அப்போ கண்டிக்கு போகிறதுக்கு முதலே கொஞ்சம் தயார்படுத்தல்கள் இந்த வாகனங்களை செய்யணும். இன்ஜின் ஆயில், ரேடியேட்டர் அது இதுண்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு வெளிக்கிடுவோம். வெளிக்கிட்டுட்டு தான் பயணங்கள் நாள் கிட்ட கிட்ட பயமாகவும் இருக்குது. அதுக்கிடையிலே தொடங்கி தொடங்கிடணுமென்ற ஒரு யோசனையாகவும் இருக்குது. மற்றது குரோனைக்காயங்க தெரிஞ்ச ஆட்களுக்கு வந்து இந்த வாகனம் செய்த பிறகு நான் காட்டணும்னு நினைச்சேன். நான் இல்லை எல்லார்ட்டையும் காட்டி எங்களை தெரிஞ்ச வட்டாரம் எல்லார்ட்டையும் காட்டி எப்படி இருக்கு எப்படி இருக்குன்ற ஒரு அனுபவமாக ஒரு வீடியோ ஒன்றா எடுக்கணும்னு நினைச்சேன்னா, ஆனால் அதுக்கு முதலாவே நாங்கள் இப்போ ஒரு ஒரு வேலையில் செய்ய ஒரு ஒரு இடத்துக்கு கொண்டு வரந்தானே கொண்டு போய்க்கே அவையில் வந்து பார்த்து அவையின் அனுபவத்தை சொல்ல வேண்டியதாக இருக்குது. இப்போ அதுக்காண்டி தனியாக நாளை ஒதுக்கலாம இருக்கு. இப்போ எங்களோட வீட்டுக்காரருக்கே நான் இது வரைக்கும் கொண்டே காட்டல. ஆனால் இன்றைக்கு எங்களோட சித்தா சித்தப்பா எல்லாரும் பார்த்துட்டோம். அப்போ அப்படி அப்படி ஒரு விஷயம் ஒன்று இருக்கு. இப்போ நான் ஃபுல்லாக லைட்டுகள் சோலர்கள் அதெல்லாம் முடிச்சா பிறகு அவன் அனுபவம் என்ன மாதிரி இருக்குன்ட்டு அவையில கொண்டே காட்டிட்டு அவன் எக்ஸ்பீரியன்ஸையும் உங்களோட பகிர்வு பண்ணான் இருக்கு. ஆனால் அதுக்கு முதலே போகிற வழியில எல்லாரையும் வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. அப்போ அவைகளோட அனுபவங்களையும் வந்து உங்களோட பகிர்ந்து கொள்கிறோம். சரி, இந்த தொடக்கத்துலேருந்து இந்த இது செய்து முடிக்க மட்டும் எங்களுக்கு ஆதரவாக எங்களுக்கு உறுதுணையாக இருந்த எல்லாருக்குமே வந்து இந்த நேரத்தில் வந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இது வந்து முடிவு மட்டுமில்லை, இது ஆரம்பத்துக்கான ஒரு அடித்தளம் மட்டுமே. இதுக்கான முடிவு இன்னும் ஒரு கொஞ்ச காலம் இருக்கு. இந்த இந்த பயணம் தொடங்கின பிறகுதான் உங்களுக்கு வந்து தெரியும், அதன் அனுபவத்தையும் வந்து பெற்றுக்கொள்ளலாம். அவ்வளோதான். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்கிறோம். நாளைக்கு கராஜில் என்ன கூத்து நடக்குன்றதை தொடர்ந்து பார்த்துக்கொள்ளுங்க.